அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன். பொருட்பால் அதிகாரம் 78. படை செருக்கு. திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். 771 என்னை முன் நில்லன்மின் தெவ்விற் பலரென்னை முன்னின்று கல்நின் றவர். எம்தலைவன் முன் நிற்காதீர்கள் பகைவர்களே. முன்னின்று பலர் கல்லாகியுள்ளனர். 772 கான முயலெய்த அம்பினில் யானை பிழைத்தவேல் ஏந்தல் இனிது. காட்டு முயலை வீழ்த்தி அம்பை ஏந்துவதைவிட யானையை வீழ்த்தாத அம்பேந்துவது பெருமையுடையது. 773 பேராண்மை என்ப தருகணொன் றுற்றக்கால் ஊராண்மை மற்றதன் இயக்கு. பகைவரை எதிர்க்கும் ஆண்மையே பேராண்மை. பகைவருக்கும் ஒரு துன்பத்தில் உதவுதல் வலிமையான பேராண்மை. 774 கைவேல் களிற்றொடு போக்கி வருபவன் மெய்வேல் பறியா நகும். கைவேலுடன் யானையை விரட்டியடித்த வீரன் தன்னைக் குத்திய வேலைப் பிடுங்கி மகிழ்வான். 775 விழுத்தகண் வேல்கொண டெறிய அழுத்திமைப்பின் ஒட்டன்றோ வன்கண் அவர்க்கு. பகைவர் வேலை எறிய திறந்த கண்ணைச் சிமிட்டுவதும் வீரமுடையவருக்குப் புறமுதுகு காட்டி ஓடுவது போலாகும். 776 விழுப்புண் படாதநாள் எல்லாம் வழக்கினுள் வைக்கும்தன் நாளை எடுத்து. போர்க்காயம் ஏற்படாத நாட்களைப் பயன்படாத நாட்களாகக் கழித்து விடுவான் வீரன். 777 சுழலும் இசைவேண்டி வேண்டா உயிரார் கழல்யாப்புக் காரிகை நீர்த்து. சோர்ந்து நிற்கும் புகழை விரும்பி வீரன் விரும்பாத அவனதுயிர் காலில் கட்டும் அழகிய கண்டையின் தன்மையுடையது. 778 உரினுயிர் அஞ்சா மறவர் இறைவன் செறினும் சீர்குன்றல் இலர். காயமுற்றாலும் உயிருக்கு அஞ்சாத வீரன் படைத்தலைவன் வெகுண்டாலும் வீரத்தில் குறைவதில்லை. 779 இழைத்தது இகவாமைச் சாவாரை யாரே பிழைத்தது ஒருக்கிற்பவர். செய்த சபதம் நிறைவேறாமல் போரிட்டு இறப்பவரைப் பிழை சொல்லி இகழ்பவரும் உண்டோ? 780 புறந்தார்கண் நீர்மல்கச் சாகிற்பின் சாக்காடு இரந்துகோள் தக்கது உடைத்து. ஆட்சித் தலைவனின் கண்ணீரைப் பெருக்கும் இறப்பு யாசித்தும் அடையும் சிறப்புடையது. நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.